உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோரிக்கை ஆர்ப்பாட்டம். திருமாவளவன் திருச்சியில் பேட்டி. தந்தை பெரியாரின் ஐம்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தொல் திருமாவளவன், இந்த மனித சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காகவும் விளிம்பு நிலை மக்கள் வலிமை பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய இறுதி மூச்சு வரை போராடிய சனாதானத்தை நமது பகை தொடர்ந்து அதனை வேறொருப்பது மூலமே சமத்துவத்தை வென்றெடுக்க முடியும் என உலகுக்கு உணர்த்தியவர். அந்த மாமனிதனின் அரசியலை நீர்த்து போவதற்கு சில சனாதன சக்திகள் முயற்சிகள் மேற்கொள்கின்றனர். தொடர்ந்து அவருக்கு எதிராக அவதூறுகளை பரப்பி வருகிறார்கள். பெரியார் ஒரு குறிப்பிட்ட இயக்கத்திற்கு, அரசியல் கட்சிக்கு உரிமையானவர் அல்ல, ஒட்டுமொத்த விளிம்பு நிலை மக்களுக்கும் உரிமையானவர் என உணராத சனாதன சக்திகள் தொடர்ந்து தனது காழ்ப்புணர்வை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவரை வீழ்த்துகிற முயற்சிகளில் பெரியாரின் சிந்தனையாளர்களும் அம்பேத்கரின் சிந்தனையாளர்களும் மார்க்சிய சிந்தனையாளர்களும் ஓரணியில் திரண்டு இருக்கிறோம். அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி என்ற பெயரில் சமூக நீதிக்கான போராளிகள் ஒருங்கிணைந்து இருக்கிறோம். வருகிற நாடாளுமன்ற பொது தேர்தலில் சனாதன சக்திகளை விரட்டியடிப்போம் என பெரியாரின் இந்த நினைவு நாளில் உறுதியேற்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து அதிகார போக்கோடு செயல்பட்டு வருகிறது. எதிர்க்கட்சிகளை பொருட்டாக மதிப்பதில்லை, அரசமைப்பு சட்டத்தை மதிப்பதில்லை. அவர்கள் விரும்பியது போல சட்ட மசோதாவை நிறைவேற்றி வருகின்றனர். அப்படித்தான் இந்த கூட்டத்தொடரிலும் இந்த அமர்வில் முக்கிய மூன்று குற்றவியல் சட்டத்தையும் சட்டங்களுக்கான மசோதாவையும் நிறைவேற்றி விட வேண்டும் என முடிவு செய்து அனைத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் வெளியேற்றி எதிர்ப்பில்லாமலேயே அதனை நிறைவேற்றியுள்ளனர். இது ஜனநாயகத்திற்கும் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் விரோதமானது. மக்கள் இதனை உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களுக்கு பாடத்தை புகற்றுவார்கள். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் மின்னணு இயந்திர வாக்குப்பதிவு முறையை மாற்றி வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இது தொடர்பாக இந்தியா கூட்டணியில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது.
எனவே பொதுமக்கள் இதற்கு ஆதரவு தர வேண்டும். வெல்லும் ஜனநாயக மாநாடு சென்னை உள்ளிட்ட வட மாநிலங்களில் ஏற்பட்டுள்ள பாதிப்பை கணக்கில் கொண்டு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. வரும் ஜனவரி இறுதி வாரத்தில் நடைபெறும். முதல்வரை சந்தித்த பின்பு எந்த நாள் என்பதை அறிவிப்போம். பொன்முடி வழக்கு முனைப்போடு எதிர்கொள்வதற்கு திமுகவின் வழக்கறிஞர்கள் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். சட்டப்படி உரிய தீர்வை பெறுவார்கள். பாஜகவை சார்ந்தவர்கள் ஊழலை குறித்து பேசுவதற்கு அருகதையற்றவர்கள். சிஏஜி மெகா ஊழல் வெளியாகியுள்ளது. இந்த ஊடகங்கள் இதை பற்றி பேசவில்லை. முன்பு இல்லாத வகையில் இந்த ஆட்சி ஊழலில் முன்மாதிரியான ஆட்சியாக உள்ளது. ஆகவே பாஜகவை சேர்ந்தவர்கள் ஊழல் ஒழிப்பு பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசு தர வேண்டிய தொள்ளாயிரம் கோடி மட்டுமே வழங்கியுள்ளது. இது ஒவ்வொரு ஆண்டும் மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு மத்திய அரசு வழங்குகின்ற நிதி. ஆனால் பாதிப்புக்கு ஏற்றது போல புயல் மழை கூடுதல் நிதி வழங்க வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை. அது இந்திய ஒன்றிய அரசு பொருட்படுத்தவே இல்லை. இருபத்தி ஓராயிரம் கோடி கேட்டு தமிழ்நாடு முதல்வர் கோரிக்கை வைத்துள்ளார். ஆனால் சிறப்பு கூடுதல் நிதி ஒரு தம்பீடு காசு கூட வழங்கவில்லை. வழக்கம் போல ஆண்டுதோறும் வழங்க வேண்டிய நிதி வழங்கிவிட்டு தாங்கள் தான் அதில் கரி கரிசனம் உள்ளவர்கள் என்று காட்டிக்கொள்வது போன்ற முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக நிர்மலா சீதாராமன் பேசியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவர் பிரதமராக எண்ணிக்கொண்டு பேசுகிறது போல தோணியை ஏற்படுத்துகிறார். எந்த வகையில் ஏற்புடையது அல்ல. இந்த பேச்சுக்கள் மூலம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை காயப்படுத்தியிருக்கிறார் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் திருச்சி கரூர் மண்டல செயலாளர், பெரம்பலூர் மண்டல செயலாளர் கிட்டு, மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் முசிறி கலைசெல்வன், ஆற்றல் அரசு, அன்பு குரு செல்வம், தொழிலாளர் இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில நிர்வாகி, திருச்சி மண்டல செயலாளர் பொன் முருகேசன், மாவட்ட பொருளாளர் சந்தனமொழி, மாவட்ட துணை செயலாளர் சிந்தை சரவணன், பெல் விஜயபாலு, இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் காட்டூர் புரோஸ்கான் மற்றும் கட்சியின் மாநில, மாவட்ட, பகுதி மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நினைவு நாள். இந்த நினைவு நாளில் தந்தை பெரியாருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இந்த மண்ணில் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டவர், விளிம்பு நிலை மக்கள் அதிகார வலிமை பெற வேண்டும் என்பதற்காக தனது இறுதி மூச்சு வரையில் போராடியவர், சனாதனமே நமது பகை, அதை வேறறுப்பதன் மூலமே சமத்துவத்தை வென்றெடுக்க முடியும் என்பதை உலகுக்கு உணர்த்தியவர். அந்த மாமனிதரின் அரசியலை இங்கே நீர்த்து போகச் செய்வதற்கு சில சனாதன சக்திகள் முயற்சிகள் மேற்கொள்கின்றன. தொடர்ந்து அவருக்கு எதிரான அவதூறுகளை பரப்பி வருகிறார்கள். பெரியார் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கோ அல்லது இயக்கத்திற்கோ உரிமையானவர் அல்ல, ஒட்டுமொத்த விளிம்பு நிலை மக்களுக்குமானவர் என்பதை உணராத சனாதன சக்திகள் தொடர்ந்து தமது காழ்ப்புணர்வை கக்கிக் கொண்டிருக்கின்றன. அவர்களை வீழ்த்துகிற முயற்சியில் இன்றைக்கு பெரியாரிய சிந்தனையாளர்களும் அம்பேத்கரிய சிந்தனையாளர்களும் மார்க்சிய சிந்தனையாளர்களும் ஓரணியில் திரண்டிருக்கிறோம். அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணி என்னும் பெயரில் சமூக நீதிக்கான போராளிகள் ஒருங்கிணைந்திருக்கிறோம். வருகிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் சனாதன சக்திகளை விரட்டி அடிப்போம் என பெரியாரின் இந்த நினைவு நாளில் உறுதியேற்கிறோம்.
சார், நாடாளுமன்றத்தை எம்பிக்கள் இணைந்து கொண்டிருப்பதை எப்படி பாக்குறீங்க? அதுலயும் குறிப்பா மசோதாக்களை வந்து ஒரு விவாதம் இல்லாம நிறைவேற்றி இதை பத்தி உங்களுடைய
பாரதிய ஜனதா அரசு ஆட்சி பொறுப்பேற்ற காலத்திலிருந்து தொடர்ந்து எதேச்சதிகாரமான போக்கில் செயல்பட்டு வருகின்றனர். எதிர்க்கட்சிகளை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை, அரசமைப்பு சட்டத்தையே மதிப்பதில்லை. அவர்கள் விரும்பியதைப் போல சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி வருகின்றனர். அப்படித்தான் இந்த கூட்டத்தொடரிலும் இந்த கடைசி கூட்டத்தொடர் சட்ட மசோதாக்களை அறிமுகப்படுத்துவது, விவாதிப்பது என்பதற்கான கடைசி அமர்வு இது. ஆகவே இந்த அமர்விலேயே முக்கியமான மூன்று குற்றவியல் சட்டங்களை சட்டங்களுக்கான மசோதாக்களை நிறைவேற்றிவிட வேண்டும் என்கிற முனைப்பில் எதிர்க்கட்சிகள் உறுப்பினர்களை அனைவரையும் வெளியேற்றிவிட்டு எதிர்ப்பு இல்லாமலேயே அதனை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது ஜனநாயகத்திற்கு விரோதமானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. நாட்டு மக்கள் இதனை உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். வருகிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அவர்களுக்கு உரிய பாடத்தை புகட்டுவார்கள். சூழலில் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த மாநாட்டை இருபத்தி ஒன்பதுக்கு தள்ளி வைத்தோம். தற்போது தென் மாவட்டங்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிற சூழலில் மக்கள் அந்த நிலையிலிருந்து மீளுவதற்கே இன்னும் சில வாரங்கள் பிடிக்கும். அரசு மற்றும் முதல்வர், அமைச்சர்கள் அதற்கான மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிற சூழலில் இந்த மாநாட்டை ஜனவரி இறுதி வாரத்திற்கு தள்ளி வைத்திருக்கிறோம். முதல்வர் அவர்களை சந்தித்த பிறகு எந்த நாள் குறிப்பான நாள் என்பதை அறிவிப்போம்.
ஊழல் குற்றச்சாட்டுல பொன்முடி மீது, அமைச்சர் பொன்முடி மீது மூன்று ஆண்டுகள்.
எப்படி சார் பாக்குறீங்க? தொடர்ந்து திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது அந்த
அதனை சட்டப்படி எதிர்கொள்வதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். அவரும் அமைச்சர் பொன்முடி அவர்களும் மேல்முறையீட்டுக்கு செல்ல ஆயத்தமாக இருக்கிறார். சட்டப்படி உரிய தீர்வை அவர்கள் பெறுவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது.
அண்ணாமலை உள்ளிட்ட பாஜக சேர்ந்தவங்க அவருடைய தீர்ப்பை கண்டிச்சு இதெல்லாம் ஒரு பாடம், இதெல்லாம் ஒரு உதாரணம் அப்படின்லாம் சொல்றாங்க சார். அதை எப்படி பாக்குறீங்க?
பாஜகவை சார்ந்தவர்கள் ஊழல் குறித்து பேசுவதற்கு அருகதையற்றவர்கள். மிகா ஊழல் சிஏஜி அறிக்கையின்படி வெளியாகியிருக்கிறது. இந்திய ஊடகங்கள் அதை பற்றி பேசவில்லை. இதுவரையில் எந்த ஆட்சியிலும் நடைபெறாத அளவுக்கு மிக மோசமான, மிக இதுவரையில் முன்னெப்போதும் இல்லாத ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஊழல் ஆட்சியாக இந்த ஆட்சி விளங்குகிறது. ஆகவே பாஜகவை சார்ந்தவர்கள் ஊழல் ஒழிப்பு பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அற்றவர்கள் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நிவாரண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு சரியில்லைன்னு மத்திய அரசு குற்றம் சொல்லப்படுது. மத்திய அரசு போதிய நிதியை தரலன்னு சொல்றாங்க சார். இது இது என்னதான் சார் அங்க நடக்குது? போதிய நிவாரணம் மக்களுக்கு
ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசு தரக்கூடிய நிதியைத்தான் தற்போது இரு தவணைகளாக தொள்ளாயிரம் கோடியை வழங்கியிருக்கிறார்கள். இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு மத்திய அரசு அல்லது இந்திய ஒன்றிய அரசு வழங்குகிற நிதி. ஆனால் பாதிப்புகளுக்கு ஏற்ப அவ்வப்போது ஏற்படுகிற புயல், மழை, பெருவெள்ளம் போன்ற பாதிப்புகளுக்கு ஏற்ப கூடுதல் நிதியை வழங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதை இந்திய ஒன்றிய அரசு பொருட்படுத்தவே இல்லை. இருபத்தி ஓராயிரம் கோடி கிட்டத்தட்ட தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்திய ஒன்றிய அரசிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஆனால் அந்த சிறப்பு கூடுதல் நிதி ஒரு தம்படி பைசா கூட இந்திய ஒன்றிய அரசு வழங்கவில்லை. வழக்கமாக வழங்க வேண்டிய, ஆண்டுதோறும் வழங்க வேண்டிய நிதியை வழங்கிவிட்டு தாங்கள் தான் அதில் கரிசனம் உள்ளவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்கிற முயற்சியிலே ஈடுபடுகிறார்கள். குறிப்பாக அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவர் தன்னை பிரதமராக எண்ணிக்கொண்டு அவர் பேசுவதைப் போல ஒரு தொனியை வெளிப்படுத்துகிறார். இது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. இது போன்ற பேச்சுகளின் மூலம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை அவர் காயப்படுத்தி இருக்கிறார் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.